ஒரு அழகான கிராமத்தில் அம்மா அப்பாவுடன் சந்தோஷமாக வாழ்ந்தாள் சுட்டி என்ற ஒரு இனிய சிறுமி. அவள் வாழ்ந்த வீடு இருந்த அந்த இடம் நிறைய மரங்களும் பறவைகளும் பச்சை பயிர்களும் நிறைந்த ஒரு அற்புதமான சொர்க்கபூமி. சுட்டி தனியாக மரத்தடியில் விளையாடும்போது பறவைகள் வந்து அவளை சுற்றி ஆடிக்கொண்டிருக்கும். அவற்றோடே சேர்ந்து சுட்டி சிரிப்பதும் கூவி விளையாடுவதும் அந்த கிராமத்துக்கு இன்னும் அழகு சேர்க்கும். எல்லோரும் அவளை பார்த்தாலே மகிழ்ச்சி. சுட்டி ஒரு சிறிய பாடல் பாடினாலே வானமே மகிழ்ந்து மழை பொழியும். அதனால அந்த கிராமம் எப்போதும் இளகிய காற்றில் மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. ஆனால் ஒரு நாள் வானத்தில் மேகம் இல்லாமல் போனது. மழை வந்து சேராமல் நாட்கள் கழிந்தன. பச்சை நிலம் வறண்டு போனது. ஆற்றின் நீர் குறைந்து மக்கள் தண்ணீருக்காக அருகிலுள்ள ஊருக்கு போக வேண்டிய நிலை வந்தது. காய்கறிகளுக்கு கூட அடுத்த கிராமத்திலிருந்துதான் வாங்கி வர வேண்டியது. அந்த நிலையை பார்த்த சுட்டியின் இதயம் மிகவும் வருந்தியது. என்ன ஆயிடுச்சு நம்ம ஊருக்கு என்று அவள் சோகமாய் நின்றாள். ஒரு மாலை தனியாக மரத்தடியில் நின்ற சுட்டி நம்பிக்கையோடு வானத்தைக் கண்டு மனசார ஒரு இனிய பாடலை பாடத் தொடங்கினாள். அந்த பாடலின் ஒவ்வொரு சொல் கூட கண்கலந்த வேண்டுகோள், இதயத்தின் பிரார்த்தனை. அவள் பாடலை கேட்டதைப் போல கடவுளின் மனசு உருகியது. திடீரென்று வானம் கருமைப்பட்டு மேகங்கள் கூடி மழை தாரை வாரி ஓடி வந்தது. நிலம் பச்சை தோற்றம் மீண்டும் பெற்றது. மக்கள் சந்தோஷத்தில் குதித்தார்கள். அவர்கள் எல்லோரும் சுட்டியை கைகளில் தூக்கி, நீதான் நம்ம ஊருக்கு கிடைத்த வரம், நம்ம சொர்க்க.